ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்ந்த வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். ஏறக்குறைய இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் பதிவு போட்டுக்கிட ஏறக்குறைய 2 ஆண்டுகளாக இருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா பீரியடில் தான் வந்து இந்த மாதிரி வீடியோ போடுறது, சமூக விழிப்புணர்ச்சி வீடியோ போடுறதுக்கான விஷயத்தை ஆரம்பித்தோம். அதற்கு முக்கிய காரணம்னு பார்த்தீங்கன்னா ஜூனியர் ஏழுமலை தான் மெயின் காரணம். அதுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ 300 வீடியோக்கு மேலே நம்ம போட்டிருக்கோமான்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எந்த யூடியூப் சேனல்லையும் கொடுக்க முடியாத செய்திகளை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம் இது வரைக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பாருங்கள், எனக்கே மலைப்பாக இருக்குது. நிறைய அது எல்லாமே எல்லாத்துக்குமே கூடுமானவர் எல்லாத்துக்குமே நீதிமன்ற தீர்ப்புகள், அதுக்கான அந்த ஆக்டை சட்டத்தை பற்றிய விஷயத்தில் நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நிறைய விஷயங்கள் எத்தனை பேர் பார்க்குறாங்கன்றதை விட இதனால் எத்தனை பேர் பலனடைஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பலனடைஞ்சிருக்காங்க. அதை பற்றி நேராக வந்து உயர்நீதிமன்றத்துக்கு வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நாங்கள் வந்து காவல்துறை வழக்கில் விடுபட்டுட்டோம், பட்டா வாங்கிட்டோம், நிறைய விஷயங்கள் வந்து மின்கம்பங்களை மாற்றிருக்கோம்னு நிறைய வந்து சொல்லியிருக்காங்க. எங்கள்கிட்ட வந்து நிறைய பேர் பலனடைகிறாங்க. இதோட எண்ணிக்கை வந்து இன்னும் அதிகரிக்கணும். அது வந்து எங்களுக்காக சொல்லலை, உங்களுக்காக தான் சொல்கிறோம். இந்த மாதிரி நாங்கள் அந்த கொடுத்துருக்கிற வீடியோவில் கொடுத்துருக்கிற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நீங்கள் தேடினாலும் ரொம்ப தேடினாலும் கிடைக்காத விஷயங்கள், என்ன சொல்கிறது, நுணுக்கமான விஷயங்களை கொடுத்துருக்கோம். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா நிறைய சட்டங்களை பற்றி சொல்லியிருக்கோம். இந்த அரசாங்கம் போட்ட அந்த சுற்றறிக்கையை பற்றி தான் சொல்லியிருக்கோம். நீங்கள் பொதுவாக ஒரு விஷயம் கடைபிடிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு விஷயத்தை பற்றி சொல்லியிருக்கோம் அப்படின்னா அந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு சொல்லியிருப்போம், இல்லை வருவாய்த்துறை போட்ட அந்த சட்டத்தை பற்றி சொல்லியிருப்போம் அப்படின்னா அது சொல்லியிருக்கிற காலத்துக்குள்ளே வந்து அந்த அந்த சம்மந்தப்பட்ட அரசு அலுவலர்கள் அதை வந்து அந்த தாசில்தாரோ இல்லை வேறு யாரோ அரசு அதிகாரியோ அந்த பின்பற்ற தவறும் போது நீங்கள் என்ன பண்ணணுன்னா, முதல்ல நான் ஒரு மனு கொடுத்துருப்பீங்க, பட்டா மாற்றுறதுக்கோ இல்லை வேறு எதுக்கோ ஒரு மனு கொடுத்துருப்பீங்க. அவங்க அதை வந்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே செய்ய முடிக்க தவறி இருப்பாங்க. அப்போ நீங்கள் எல்லா மனுக்களையும் என்ன பண்ணணும், பதிவு தபாலில் அனுப்பணும். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நான் கொடுத்த அந்த மனு மேலே நீ என்ன நடவடிக்கை எடுத்த அப்படின்னு கேட்டு RTIயில் முதல்ல வந்து நீங்கள் விண்ணப்பம் செய்யணும். நீங்கள் விண்ணப்பம் வெறும் தகவல் மட்டும் கேட்காம என்ன பண்ணணுன்னா, நான் கொடுத்த அந்த விண்ணப்பத்தின் மேலே நீங்கள் அந்த சம்மந்தப்பட்ட உதாரணத்துக்கு சொல்லணும்னு வச்சுங்களேன், ஒரு பட்டா மாற்றத்துக்கு ஒரு விண்ணப்பம் வந்து ஆன்லைனில் போடுறீங்க. இப்போ அண்மையில் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பை பற்றி நான் போட்டிருக்கேன், சர்க்குலர் போட்டிருக்கேன். அதுபடி பார்த்திங்கன்னா பட்டா மாற்றம் இந்த பேர் மாற்றம், யூடிஆரில் திருத்தம் எல்லாத்தையுமே 6 மாதத்துக்குள்ளே முடிக்கணும்னு வந்து சர்க்குலர் போட்டிருக்காங்க. இந்த நீங்கள் ஒரு விண்ணப்பம் செஞ்சுருக்கீங்க, பதிவு தபால் அனுப்பிச்சிருக்கீங்க. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த தீர்ப்பின் அடிப்படையில், இந்த சர்க்குலர் அடிப்படையில் என்னுடைய மனுவின் மீது நீங்கள் எடுத்த நடவடிக்கை என்னன்னு கேட்டு விடுனர் உங்கள் பேர் போட்டுருக்கீங்க. பெறுநர் வந்து தாலுக்கா ஆஃபீஸ்க்கு யார் வந்து பொது தகவல் அதிகாரின்னு பார்த்தீங்கன்னா தலைமை எடுத்து துணை வட்டாட்சியர், பெறுநர் பொது தகவல் அலுவலர் மற்றும் தலைமை எடுத்து துணை வட்டாட்சியர், ஊர்னா எந்த ஊரை போட்டுக்கிட்டு தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு 6 உட்பிரிவு 1 படி மனுன்னு போட்டுக்கிட்டு இந்த தேதியில் ஒரு தேதி நான் உதாரணத்துக்கு ஒரு தேதி சொல்கிறேன். 10/1/2023 இல்லை 10/2/2024 தேதியில் பட்டா மாற்றம் கோரி நான் உங்களுக்கு அனுப்பிச்ச விண்ணப்பத்தின் மேலே இதுவரை நடவடிக்கை எடுத்தீங்க. அது சம்மந்தப்பட்ட அலுவலர்கள் ஒவ்வொருவரும் எடுத்த நடவடிக்கை விவரங்களையும் அது மேலே போட்ட உத்தரவு விவரங்களையும் எனக்கு தருகன்னு கேட்டுட்டு தகவல் கேட்குறது மட்டும் இல்லாமல் என்னுடைய அந்த விண்ணப்பம் சம்பந்தமாக அந்த வருவாய்த்துறை கையாண்ட அனைத்து கோப்புகளையும் ஆவணங்களையும் தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு 2J படி நான் பார்வையிட்டு நகல் பெற அனுமதி தருக அப்படின்னு அந்த விண்ணப்பத்திலே கேட்டிருக்கேன். அதாவது கேட்குறத நீங்கள் வெறும் தகவல் மட்டும் கேட்காம சம்மந்தப்பட்ட அந்த ஆவணங்களை நீங்களே வந்து தாலுக்கா ஆஃபீஸர் உள்ளே போய் பார்த்து நகல் எடுக்கிறதுக்கு அனுமதி கேட்டிங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்காமல் இருந்தாங்கன்னா உடனடியாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் தகவல் மட்டும் கேட்குறாங்க. தகவல் மட்டும் கேட்கக்கூடாது. 2Jல போட்டு ஆவணங்களை பார்வையிடுறதுக்கான அந்த உரிமையை எனக்கு அனுமதியை வழங்கணும்னு நீங்கள் கேட்டுட்டிங்கனாலே ஆஃபீஸில் போய் தாலுக்கா ஆஃபீஸில் போய் நீங்கள் ஒரு சாதாரண குடிமகன் நீங்கள் போய் தாலுக்கா ஆஃபீஸில் அந்த உங்கள் பட்டா சம்மந்தமான விண்ணப்பம் கொடுத்துருக்கீங்களா, பட்டா என் பேருக்கு மாற்றணும்னா சம்மந்தமான கோப்பு மேலே தாசில்தார், துணை தாசில்தார், விஏஓவில் என்ன எடுத்த நடவடிக்கை எடுத்தாங்கன்றது நீங்களே அந்த கோப்புகளை நேரடியாக நீங்கள் பார்க்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் நேரடியாக ஆவணங்களை பார்த்து நகல் எடுக்கணுன்றத அனுமதி கேட்கும்போதே நடவடிக்கை எடுக்காமல் இருந்தால் உடனடியாக உங்களுக்கு நடவடிக்கை எடுத்து உங்களுக்கு உங்கள் பட்டாவை மாற்றி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு அந்த விஷயம் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலனா யாராவது இது சம்மந்தமாக யாராவது ஏற்கனவே போய் ஆவணங்களை ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு அனுபவம் இருந்தால் அவங்களையும் கூட கூட்டிகிட்டு போகலாம், தப்பு கிடையாது. அப்போ இது மாதிரி நீங்கள் நடவடிக்கை எடுக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகாமல் வெளிப்படையாக ஒரு RTI தகவல் உரிமை சட்டத்தில் ஒரு மனு செய்கிறது மூலியமாக நீங்கள் உங்களுக்கான அந்த பட்டா உரிமையை நீங்கள் பெற முடியும். உங்களுக்கான அரசாங்கத்துறைகிட்ட மனு கொடுக்குறீங்க, நடவடிக்கை எடுக்காத இருக்கிற அதிகாரியை நடவடிக்கையை வைக்க முடியும். நீங்கள் வெறும் தகவல் மட்டும் கேட்டிங்கன்னா அவர் உண்டு இல்லைன்னு பதில் கொடுத்துட்டு ஏமாற்றிடுவார். சம்மந்தப்பட்ட கோப்புகளை நான் கொடுத்து ஒரு மனு கொடுத்துருக்கேன், அந்த மனு மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மனு கொடுத்தீங்கன்னா அதை ஒரு ஃபைல் பண்ணி வச்சு அது மேலே இவங்க எடுத்த தாசில்தார், டிடி, துணை தாசில்தார், விஏஓ எடுத்த நடவடிக்கைகள்லாம் RI கொடுத்த ரிப்போர்ட் எல்லாம் வச்சு ஃபைலில் வச்சே ஆகணுங்க, மறுக்க முடியாது. அப்போ நீங்கள் ஒரு சாதாரண குடிமகனுக்கு தகவல் உரிமை சட்டம் வந்து அரசு அலுவலகத்தில் இருக்கிற ஆவணங்களை ஆய்வு செய்யறதுக்கான அனுமதியை கொடுத்துருக்கு. இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நான் நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பயன்படுத்தணும். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு வீடியோலேயும் வந்து நீங்கள் வந்து சட்லர் முடித்த பிறகு நீங்கள் போய் RTIயில் மனு போட்டு கோர்ட்டுக்கே போகாமல் நீங்களே முடிச்சிக்கலாம் அப்படின்னு நான் ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்ல முடியாது. நீங்களாக வந்து பார்த்து கற்றுக்கிட்டு இதை பற்றி நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோ வந்து மேலோட்டமாக பார்த்துட்டு என்ன சொல்ல வரன்றதை கற்றுக்கல. அதை நீங்கள் தான் அதுக்கான, அதான் சொல்கிறேன், முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எல்லா விஷயங்களையும் நீங்கள் வந்து நீதிமன்றத்துக்கு போகாமலேயே நீங்கள் வெற்றி பெற முடியும். எப்போ நீதிமன்றத்துக்கு போகணுன்னா நீதிமன்றத்துக்கு போகிறது உங்களுடைய கடைசி தீர்வாக இருக்கணும். தகவல் பெறும் உரிமை சட்டம் மட்டும் இல்லை, இருக்கிற சட்டங்களெல்லாம் பயன்படுத்தி உங்களுக்கான உரிமைகளை அரசு துறைகள்கிட்டருந்து பெறுவதற்கு நீங்கள் போராடித்தான் ஆகணும். போராடாமல் எந்த விஷயமும் அரசாங்கத்துறைகள்கிட்ட உங்களுக்கு நடக்கவே நடக்காது. அதாவது என்ன சொல்கிறது, இந்தியன் படம் பார்த்துருப்பீங்க, லஞ்சம் கொடுக்காத எந்த வேலையும் நடக்கிறது இல்லை. அரசாங்கம் வந்து சொல்லுது, ஆனால் வந்து சொல்கிற அரசாங்கம் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர்னு சொல்கிறாரு, பொதுமக்கள்கிட்ட வந்து அரசு அதிகாரிகள் வந்து ரொம்ப கனிவாக நடந்துக்கணும்னு சொல்கிறாரு. இது சொல்கிறதெல்லாம் எந்த ஆர்டிஓவாவது எந்த தாசில்தாராவது எந்த மாவட்ட ஆட்சித்தலைவராவது கேட்பான்னு நினைக்கிறீங்களா? கேட்கவே மாட்டார். நிறைய திட்டங்கள்லாம் கூட போட்டிருக்காரு. ஆனால் ஒரு திட்டத்தையும் வந்து அரசு அதிகாரிகள் வந்து மதிக்கிறதே கிடையாது. சிஎம் செல்லுக்கு பெட்டிஷன் போட்டால் கூட அது அது யாருக்கு மனு கொடுத்துமே அவங்களுக்கே அது போகுது, அது நடவடிக்கை எடுக்காமல். அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு வரணும் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா சேவை பெறும் உரிமை சட்டத்தை கொண்டுட்டு வரணும். ரைட் டு சர்வீஸ் ஆக்ட், தகவல் உரிமை சட்டம் மாதிரி ரைட்டு நிறைய மாநிலங்களில், கேரளா, மத்திய பிரதேஷ், அந்த மாதிரி இந்தியாவில் இருக்கிற பல மாநிலங்களில் இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் இருக்குது. இந்த சேவை பெறும் உரிமை சட்டம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு மனு செய்கிறீங்க, பட்டாவுக்கு செய்கிறீங்க, இல்லை மின் இணைப்பு கேட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டா வந்து கொடுத்த தேதியிலேருந்து 15 நாளைக்குள்ள ஒரு மாதத்துக்குள்ளே கொடுத்துடணும். மின் இணைப்பு கேட்டால் ஒரு வாரத்துக்குள்ளே கொடுத்துடணும். அந்த மாதிரி கம்யூனிட்டி ஜாதி சர்டிஃபிகேட் கேட்குறீங்க, 15 நாளைக்குள்ளே கொடுத்துடணும். இந்த மாதிரி வாரிசு சர்டிஃபிகேட் கேட்குறீங்க, 15 நாளைக்குள்ளே கொடுத்துடணும். இந்த மாதிரி குறிப்பிட்ட காலத்துக்குள் உங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிச்ச தேதியிலேருந்து கொடுக்க அரசு அதிகாரிகள் தவறும் போது அவர்களுக்கு அபராதம் விதித்து அவங்க மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஃபைன் போட்டு 2000 இல்லை 5000 அரசு அதிகாரிகள்ட்டேருந்து உங்களுக்கு அந்த பணம் வரும். கையை விட்டு கொடுக்கணும், அவங்க மேலே துறை ரீதியான நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த சட்டத்தை வந்து அரசாங்கம் வந்து கொண்டுகிட்டே வர மாட்டேங்குது. அதை விட்டுட்டு மக்களோட நான் மக்களோட அவங்க கூட வந்துக்கிட்டு இருக்கேன், ஒரு ஒரு ஆஃபீஸ்லேயும் போய் ஒரு ஒரு கிராமமாக தங்கி கலெக்டரும் தாசில்தாரும் மக்கள்கிட்ட மனு வாங்கிட்டு குறை தீர்க்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னால் எந்த அதிகாரியும் கேட்கவே மாட்டோம்.
முதலமைச்சரோட அறிவிப்பு வந்து நல்ல நோக்கத்துக்காக தான் இருக்குது. முதலமைச்சரோட அந்த அறிவிப்பு வந்து எத்தனை அதிகாரிகள் வந்து கருத்தில் எழுதிட்டு மக்களுக்கு வந்து நல்லது செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா செய்யவே மாட்டாங்க. அரசாங்க அதிகாரிகளை வேலை வாங்கணும்னா அது சட்டம் மூலியமாக மட்டும்தான் செய்ய முடியும். அதனால் தமிழ்நாடு அரசாங்கம் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்ன மாதிரி உடனடியாக சேவை பெறும் உரிமை சட்டத்தை கொண்டு வந்து மக்களுக்கான சேவைகள் வந்து எந்த விதமான லஞ்ச லாவண்யம் இல்லாமல் வெளிப்படையாக போய் சேர்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்னு இந்த மூலியமாக கேட்டுக்கிறேன். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.